Doctor Srikumar ஜோதிடம் சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றேன். மே மாத ஆரம்ப நிலையிலே கிரகங்களின் சஞ்சாரங்கள் எப்படி இருக்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது, மீனத்திலே புதனும் சுக்கிரனும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேஷத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். ரிஷபத்திலே செவ்வாய் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். மிதுனத்திலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். விருச்சகத்திலே குரு வக்கர நிலை அடைந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். தனுசிலே சனி வக்ரம் அடைந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். கூடவே கேது இருக்கின்றார். இதுவே இம்மாதத்தின் தொடக்க கிரக சஞ்சார நிலைகள் ஆகும். மே மாதத்திலே நான்காம் தேதி புதன் மீனத்தில் இருந்து மேஷத்துக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். ஏழாம் தேதி ரிஷபத்திலே சஞ்சரித்து வந்த செவ்வாய் மிதுனத்திற்கு வருகிறார். பதினோராம் தேதி மீனத்திலே சஞ்சாரம் செய்த சுக்கிரன் மேஷத்திற்கு வருகிறார். பதினைஞ்சாம் தேதி மே மாதம் சூரியன் மேஷத்திலே இருந்தவர் ரிஷபத்திலே சஞ்சாரம் செய்கின்ற நிலையை அடைகின்றார். பதினெட்டாம் தேதி புதன் மேஷத்தில் இருந்து ரிஷபத்திலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இதுவே இந்த மாதத்தின் கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும் விதம். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை இந்த மே மாதத்திலே எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய அரசாங்கத்திற்கு பேர் போன, அரசியலுக்கு பேர் போன, கம்பீரமாக இருக்கின்ற, தலைமை பதவிக்கு தகுதியான, அப்படியே நீதியோடு நடக்கின்ற, வெளிப்படையாக பேசுகின்ற கம்பீர தன்மை உடைய சிங்க ராசிக்காரர்களுக்கு, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, ஆரம்ப நிலை ஒன்பதிலே ராசிநாதனான சூரியன் உச்சம் பெறுவது மிக மிக சிறப்பான ஒரு அடையாளமாக கடக ராசிக்கு அடுத்தபடியாக இவர்கள் நல்லதொரு நிலையை மே மாசத்திலே பெறுகிறார்கள். அதற்கு பிறகு இவருடைய பத்தாம் ஆதி மறைவு ஸ்தானத்திலே இருந்தாலும் கூட மாதத்தின் ஆரம்ப நிலையிலே சுக்கிரன் உச்சமாக இருப்பது இந்த சிம்ம ராசிக்கு இன்னொரு பலம். பத்தாவது இடத்திலே மாதத்தின் ஆரம்ப நிலையிலே செவ்வாய் இருந்து குருவுடைய பார்வையை பெறுவது என்பது சிம்ம ராசிக்கு அடுத்தபடியான உத்தமமான பலனாக இருக்கிறது. இதனால் இந்த ராசியை சார்ந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று பார்க்கும் பொழுது, இவர்கள் அரசாங்கத்திலே பணிபுரிபவர்களாக இருப்பார், அரசியல் செய்பவர்களாக இருப்பார். இந்த மே மாதத்திலே இவர்கள் பாடுபட்ட பலனின் காரணமாக அந்த அரசியல் பதவிகளே உதவிகளை பெற்று பதவிகளை பெற்று பல சிறப்போடு இருப்பார். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், மருத்துவ சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மே மாதம் ஒரு சிறப்பான மாதம். மேலும் ஏழாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் ராகுவோடு இணைந்து செயல்படும் பொழுது சிற்சில தீமைகள் இருந்தாலும் பற்பல நன்மைகள் இவர்களுக்கு உண்மையாகவே வரும். இவருடைய அந்த வீட்டிலே மங்களகரமான காரியங்கள், புதிய வாகனங்களை வாங்குதல் அல்லது வீடுகளை வாங்குதல், புதிய அந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருள்களை வாங்குதல் போன்ற நிலைகள், திருமணங்களிலே தடைப்பட்ட திருமணங்கள் நல்லதொரு நிலையை அடைகின்ற ஒரு தன்மையை மாதத்தின் பிற்பகுதியிலே சூரியன் இவர்களுக்கு பத்தாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே வந்து நிற்பதும் குருவினுடைய பார்வை பெறுவதும் மற்றொரு பலமான அமைப்பாகும். இது ஒரு ராஜயோகம் என்றுதான் இந்த சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சொல்ல வேண்டும். இதனால் ஆரோக்கிய நிலை மேம்படும், பொருளாதார நிலை பலப்படும், எதிர்பார்த்த காரியங்கள் பழுத்து வெற்றியை கொடுக்கும், தொடுக்கின்ற காரியங்கள் அடுத்தடுத்து வெற்றியை ஏற்படுத்தி இந்த சிங்க ராசி சிம்ம ராசிக்கு ஒரு நல்லதொரு மாதமாக இந்த மே மாதம் இருக்கும். ஆகையால் இது குழந்தை பேறு, திருமண அமைப்பு, புதிய சொத்துக்களை வாங்குதல், பழைய சொத்துக்களை விற்றல், மேலும் சகோதரர்களுக்கு உதவி செய்தல், அரசாங்கத்திலே பல பதவிகளை அடைதல், புதிய வேலைகளிலே ஒப்பந்தம் ஏற்படுத்துதல் போன்ற ஆக்கப்பூர்வமான காரியங்களில் எல்லாம் கடக ராசியை அடுத்து இந்த சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டம் அடிக்கின்ற மாதமாக தான் இந்த மே மாதம் இருக்கிறது. பல விதமான முன்னேற்றங்களை கொடுத்து முட்டுக்கட்டையாக இருந்த அந்த விஷயங்களை தூக்கி எறிந்து பயணிக்கின்ற ஒரு மாதம் இந்த மே மாதம்.
இந்த மாதத்திலே இரண்டு பகுதியாக இவர்களுக்கு சந்திராஷ்டம் வருகிறது. மாதத்தினுடைய முதல் பகுதி என்று முதலிலே ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளிலே சந்திராஷ்டம் வருகிறது. மாதத்தினுடைய கடைசி பகுதி என்று சொல்லப்படுகின்ற இருபத்தி ஒன்பது, முப்பது, கிட்டத்தட்ட ஐந்து நாட்கள் இவர்களுக்கு சந்திராஷ்டம் என்ற நிலையில் வருவதால் இருபத்தைந்து நாட்களை இவர்கள் அழகாக பயன்படுத்திக் கொள்ளும். சந்திராஷ்டம் வருகின்ற இந்த தினங்களிலே சைவ உணவை ஏற்க வேண்டும். பெரிய பத்திரங்களில் கையெழுத்து போடக்கூடாது. ஷூரிட்டி கேரண்டி கையெழுத்து போடக்கூடாது. பெரிய பயணமாக இருந்தாலும் சரி, சிறிய பயணமாக இருந்தாலும் சரி, அன்னையின் ஆசீர்வாதம், குலதெய்வத்தின் ஆசீர்வாதம், இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதம் தேவை. மேலும் பிற காரியங்களிலே நுழைதல், மௌனியாக இருத்தல், ஈகோவுக்கு இடம் தராமல் இருத்தல், ஆக்கபூர்வமான நல்ல தொடக்கமான வேலைகளை அன்றைய தினங்களிலே தள்ளி போடுதல், ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுவதை தவிர்த்தல் போன்ற காரியங்களை செய்து இறை வழிபாடோடு குறிப்பாக சிவனை வணங்கி சிவபதிகத்தை படித்து இவர்களுடைய மனோபலத்தை உயர்த்தி காரியத்தில் ஈடுபட்டால் இந்த மே மாதத்தை சத்தாக இவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இதுவரையிலே பொது பலனை நீங்கள் கண்டுகளித்தீர்கள். இதிலே வருகின்ற தினப்பலன், மாத பலன், வருஷ பலன், பெயர்ச்சி பலன், புத்தாண்டு பலன் போன்ற பல பலன்களை பார்த்து அதை உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அதிலே பிரஸ் செய்து தகுந்த அப்டேட்டுகளை பெற்று முறையாக இந்த சேனலை பார்த்து உங்கள் மகிழ்ச்சியை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு உங்கள் தனிப்பட்ட கன்சல்டேஷன், அதாவது ஆலோசனை பெற வேண்டும் என்று நினைத்தால் இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு சென்னை அண்ணா நகரிலே இருக்கின்ற என்னை ஒரு முறை எஞ்சோதிட ரீதியாக, ஜோதிட ரீதியாக, வாஸ்து ரீதியாக பல கேள்விகளை கேட்டு நல்லதொரு வழிகாட்டுதலை பெற எல்லா வல்ல முருகப்பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினம் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.